Welcome to story voice. இது கதையின் குரல்.
இப்போ ஸ்ரீலங்கான்னு சொல்ற நாடு அப்போ சிலோன் இருந்தது. 50 வருஷத்துக்கு முன்னாடி சிலோன்ல இனவெறி மிக கடுமையா இருந்தது. சிங்களத்துக்காரங்க தமிழின மக்களை கொடுமைப்படுத்தி வந்தாங்க. இந்த கொடுமைகள் எல்லாம் சிலோன் கவர்மெண்ட் கண்டுக்காம தான் இருந்தாங்க. சொல்ல போனா இந்த கொடுமைகளுக்கு அவங்களும் துணை நின்னாங்க. தமிழ் ஈழத்துல அப்போ மனித நேயம் செத்துக்கிட்டு இருந்தது. அந்த காலகட்டத்தில் வேலுப்பிள்ளை தனது வேலையை முடிச்சுட்டு மட்டக்களப்பு தெருவிலே நடந்து வந்துட்டு இருந்தாரு. அப்போ தமிழ் வியாபாரி ஒருத்தவங்களை அடிச்சு அங்கேயே கொளுத்துறாங்க சிங்களத்துக்காரங்க. இந்த கொடுமையெல்லாம் தடுக்க முடியாம வேலுப்பிள்ளை புலம்பிக்கிட்டே வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்து தான் மகன் பிரபாகரன் பேசிட்டு இருக்காரு. இந்த கொடுமைகளை நம்ம அகிம்சை வழியில போராடி மீட்கணும்னு பேசிட்டு இருக்காரு. அப்போ பிரபாகரன் நினைக்கிறாரு, மனித நேயமே இல்லாத மிருகங்களுக்கு அகிம்சை வழி புரியாது, இவங்களுக்கு நான் நேதாஜி பகத்சிங் வழியில புரிய வைக்கணும்னு நினைக்கிறாரு. தமிழின மக்களின் உரிமைகளை மீட்கவும் மானத்தை காக்கவும் போராடின பிரபாகரன் துரோகத்தால எப்படி வீழ்ந்தார்னு இந்த ஸ்டோரியில பார்க்கலாம். இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்ச காலகட்டம் அது. இந்தியாவில சுதந்திரத்தை கொண்டாடிட்டு இருந்தாலும் ஸ்ரீலங்கால வாழ்ந்த தமிழ் மக்களால சுதந்திரமா வாழ முடியல. ஏன்னா அங்கிருந்த சிங்கள பேரினவாதிகள் தமிழ் மக்கள் மேல அடக்குமுறையும் ஒடுக்குமுறையும் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்டா அவங்க இப்படி பண்றாங்கன்னு பார்த்தா, அறிவில சிறந்து வாங்கின தமிழ் மக்கள் அதிகாரத்துல இருந்தாங்க. இதையெல்லாம் பார்த்து பொறாமடைஞ்ச சிங்கள பேரினவாதிகள் பிற்காலத்துல இன வெறியர்களா மாறினாங்க. தமிழ் மக்கள் மேல நிறைய அடக்குமுறையும் ஒடுக்குமுறையும் பண்ணிட்டு இருந்தாங்க. தமிழ் மக்களுக்கு வாய்ப்புகள் மறுக்கப்பட்டது, அநீதிகள் நிறைய இழைக்கப்பட்டது. அதை தாண்டி ஒருத்தர் வந்து முன்னேறி வராங்கன்னா அவங்கள நடுரோட்ல நிர்வாணப்படுத்தி எரிக்கிறது, இது மாதிரி அத்துமீறி நிறைய கொடுமைகளை பண்ணிட்டு வந்தாங்க. இதை கேட்டுட்டு இருந்த பிரபாகரன் தான் அப்பா கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாரு. ஏப்பா அவரை கொளுத்துறதுக்கு முன்னாடி அவர் திருப்பி அடிக்கவே இல்லையா சொல்லி கேட்கறாங்க. அதுக்கு வேலுப்பிள்ளை சொல்றாரு, இல்லப்பா அவங்களால எதிர்க்க முடியாது, அவங்க ஒரு பெரிய எண்ணிக்கையில இருக்காங்க சொல்றாங்க. அப்போ ஒரு நாள் டிப்போக்கு போயிட்டு இருந்த கவர்மெண்ட் பஸ்ஸை ஆள் இல்லாத பேருந்தா மாத்தி அதை வந்து அங்கேயே கொளுத்துறாரு. தமிழனோட வருகையை அவர் வந்து உணர்த்துறாரு. உங்களை எதிர்த்து நாங்க போராடுறோம்னு சொல்லிட்டு அந்த ஒரு செய்கையை காட்டுறாரு. இதை கேள்விப்பட்ட சிங்கள போலீஸ் பிரபாகரன் அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு வல்வெட்டி தொழில் இருக்கிற பிரபாகரன் வீட்டுக்கு வந்து பாக்குறாங்க. ஆனா அவர் எப்பயோ வீட்டை விட்டு கிளம்பி காட்டுக்குள்ள போயிட்டாரு. தன் மகன் ஒரு அரசு அதிகாரியா வருவார்னு எதிர்பார்த்த பிரபாகரன் அப்பாக்கு ஒரு நாள் புரியுது, தன் மகன் ஒட்டுமொத்த தமிழ் மக்களின் உரிமைக்காக போராடிட்டு இருக்காருன்னு. ஒரு நாள் தமிழ் மாணவர்களின் பேரணி நடந்துட்டு இருக்கு. அப்போ மேயரா இருந்த ஆல்ஃபிரட் துரையப்பா தமிழின மக்களின் துரோகியா மாறுறாரு. சிங்கள அதிகாரி கிட்ட நல்ல பேர் வாங்கணும்னு சொல்லிட்டு தமிழ் மாணவர்கள் மேல துப்பாக்கி சூடு நடத்துறாங்க. இதுல நிறைய மாணவர்கள் அங்கேயே இறந்து போறாங்க. இதையெல்லாம் கேள்விப்பட்ட பிரபாகரன் கொதிச்செழுந்து துரையப்பாவை எப்படியாவது கொல்லணும்னு அப்படி முடிவு பண்றாங்க. அப்போ வந்து கடைசி சமயத்துல நிறைய பேர் பின்வாங்குறாங்க. அப்ப பிரபாகரன் சொல்றாரு, ஒரு சொட்டு பயம் ஒரு சொட்டு விஷத்துக்கு சமம், 1000 தடவை கூட நம்ம பேசலாம், ஆனா முடிவு பண்ணிட்டோம்னா இறங்கி செய்யணும்னு இவரு நேருக்கு நேரா நெஞ்சுக்கு நெஞ்சா நின்று ஆல்ஃபிரட் துரையப்பாவை நெத்தி பொட்டுல சொல்றாரு. அப்பதான் துரோகிக்கு நம்ம பண்ண துரோகம் தெரியணும்னு நினைக்கிறாரு.
இந்த சம்பவத்துக்கு அப்புறம் பிரபாகரன் வவுனியா காட்டுக்குள்ளே போயிடுறாரு. காட்டுக்குள்ளே போயிட்டு தமிழ் மக்களுக்காக ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்கிறாரு. தமிழீழ விடுதலை புலிகள், அதாவது LTT, liberation tigers of Tamil Eelam. அந்த இயக்கத்துக்கு ஒரு கொடியை சின்னமாக வைக்கிறாரு. அந்த சின்னம் பார்த்தீங்கன்னா சீரும் புலியை வைக்கிறாரு. அதாவது அடக்குமுறையை கண்டு நாங்கள் அஞ்ச மாட்டோம், பாயும் புலியாக வருவோன்னு சிம்பாலிக்காக சொல்லியிருப்பார். இந்த இயக்கத்தில் நிறைய பெண்களும் இணையறாங்க. ஸோ அந்த காட்டுக்குள்ளேயே வந்து நிறைய ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆயுதப்படை பயிற்சியோ இந்த மாதிரி ப்ராக்டிஸாக பண்ணிட்டு இருக்காங்க. அப்போது பிஎம்மாக இருந்த இந்திரா காந்தி உள்துறை அமைச்சகத்தின் மூலமாக இந்திய இராணுவத்தின் கூட இணைந்து விடுதலை புலிகள் போர் பயிற்சி செய்கிற மாதிரி நிறைய உதவிகள் பண்ணாங்க. அப்போ சிஎம்மாக இருந்த எம்ஜிஆர் கூட விடுதலை புலிகளுக்காக நிறைய உதவிகள் பண்ணாங்க. வாரி வழங்குவதில் வள்ளல் எம்ஜிஆர் சொல்லிட்டு பிரபாகரன் எம்ஜிஆர் கிட்ட தான் எந்த உதவினாலும் வந்து நிற்பார். அந்த உதவிகள் மூலமாக நிறைய ஆயுதங்கள்லாம் வாங்கினாங்க. தனது இயக்கத்துக்கு தேவையான உதவிகள்லாம் எம்ஜிஆர் கிட்ட இருந்து வாங்கிட்டாங்க. தமிழ் ஈழம் சுதந்திர நாடாக தனி நாடாக வேணும்னு தமிழீழ விடுதலை புலிகள் ஆக்ரோஷமாக சண்டை போட்டிருந்தாங்க. அவங்களோட இயக்கம் மிகப்பெரிய இயக்கமாக மாறிட்டு இருந்தது. அதை பார்த்துட்டு இருந்த அமெரிக்கா, சீனா நாடுகள் இந்தியா மேலே ப்ரெஷர் கொடுக்குறாங்க. ஏன்னா விடுதலை புலிகள் அங்கே இருந்தால் அங்கே அமெரிக்கா சீனாவின் இராணுவ தளங்களை அமைக்க முடியாதுன்னு இந்தியா மேலே ப்ரெஷர் கொடுக்குறாங்க. அதனால இந்தியா வந்து பிரபாகரன்ட்ட பேசுகிறாங்க, நீங்கள் வந்து ஆயுதங்களை ஒப்படைங்க, அரசியல் வழி மூலமாக உங்களுக்கு நாங்கள் தனி நாடு வாங்கி தரோம், சுதந்திரம் வாங்கி தரோம் சொல்கிறாங்க. இதையெல்லாம் நம்பி பிரபாகரன் ஒட்டுமொத்த ஆயுதங்களையும் இந்திய அரசிடம் ஒப்படைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆயுதங்களே இல்லாத விடுதலை புலிகள் மேலே ஸ்ரீலங்கன் ஆர்மி ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடத்துகிறாங்க. இதையெல்லாம் எதிர்பார்க்காத பிரபாகரன் திகைச்சு போகிறாரு. அரசியல் வழி எப்பவுமே துரோகிகள் நிறைந்த வழி, ஆயுதம் மூலமாக தான் நம்மளோட சுதந்திரத்தை மீட்கணும்னு சொல்லி போராடுறாரு. இதனால ஒரு வேர்ல்டு வார் மாதிரி ஒரு பெரிய வாரே நடக்குது. ஒரு நாள் ராஜீவ்காந்தி தமிழ்நாட்டில் அரசியல் பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தார். அப்போ நடந்த பாம் பிளாஸ்டில் அவர் இறந்து போகிறாரு. இதுக்கெல்லாம் காரணம் விடுதலை புலிகளாக இருக்கலான்னு சந்தேகப்படுறாங்க. அந்த காலகட்டத்தில் அமெரிக்காவிலேயும் ரெட்டை கோபுரம் வந்து பாம் பிளாஸ்ட் நடந்தது. இதனால் தீவிரவாத அமைப்புகளுக்கு நிறைய கடும் எதிர்ப்புகள் இருந்தது. இதனால் பிரபாகரன் வெளிநாடுகளில் ஆயுதங்களை வாங்க முடியாமல் இருந்தது. உள்நாட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நிறைய அவருக்கு ப்ரெஷரு. ஸ்ரீலங்காலே இருக்கிற நிறைய நாடுகள் ஒன்றிணைஞ்சு எல்லாரும் பிரபாகரன் மேலே தாக்குதல் நடத்துகிறாங்க. இந்திய இராணுவம் கூட கைவிட்டுருச்சு. ஏன்னா அந்த சமயத்தில் ராஜீவ்காந்தி இறந்தனால இதற்கெல்லாம் காரணம் பிரபாகரனாக இருப்பாரான்னு சொல்லிட்டு சந்தேகப்பட்டாங்க. ஆனால் இன்னும் கூட அந்த இறப்புக்கு யார் காரணம் சொல்லிட்டு இன்வெஸ்டிகேஷன் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. இன்னும் கண்டுபிடிக்க முடியல. தான் நம்பின தாய்நாடு இந்தியாவும் கைவிட்டுருச்சு. பல நாடுகள் துரோகிகளாக மாறிட்டாங்க. ஸ்ரீலங்கா கூட 7 நாடுகள் ஒன்றா இணைஞ்சு தமிழீழ விடுதலை புலிகளுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய போர் நடத்துகிறாங்க. பல நாட்கள் தொடர்ந்த இந்த போரில் பிரபாகரன் இறந்து போகிறாரு. ஆனால் நிறைய பேர் சொல்கிறாங்க பிரபாகரன் போர்க்களத்தை விட்டு ஓடிட்டாரு, எங்கே உயிரோட இருக்காருன்னு சொல்லிட்டு திரும்பி வருவார்னு. ஆனால் உண்மையான வீரன் எப்பயுமே ஓடுறது கிடையாது.
போராடி கடைசி நிமிஷம் வரைக்கும் போராடுறவர் தான் உண்மையான மாவீரன். பிரபாகரன் உண்மையிலே ஒரு மிகப்பெரிய மாவீரன். அதிகாரத்தை யூஸ் பண்ணி அடக்குமுறையை பண்ணுறவங்க அரசியல்வாதியும் கிடையாது, தனது உரிமைக்காக போராடுறவங்க தீவிரவாதியும் கிடையாது. தமிழீழ விடுதலை புலிகளின் போராட்டம் வரலாறு புத்தகத்தில் எப்பயுமே இருக்கும். அவங்களோட கர்ஜனை எப்பவுமே ஒலிக்கும்.